அம்பானியுடைய வீட்டு திருமணம் குஜராத்திலே ஜாம் நகரிலே அவர்கள் முக்கிய விருந்தினர்கள் வருவதற்காக அந்த விமான நிலையம் சர்வதேச விமான தரத்திற்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. முக்கிய விருந்தாளிகள் வருவதற்காக தமிழ்நாட்டிற்கு எதற்கு ஐந்தாவதாக இன்னொரு சர்வதேச விமான நிலையம் என்று எதிர்கேள்வி கேட்டவர்கள் இன்றைக்கு அம்பானிக்காக உடனடியாக ஆறே ஆறு விமானங்கள் தான், ஆறுக்கு குறைவான விமானங்கள் வந்து செல்லுகின்ற விமான நிலையத்தை சர்வதேச விமானமாக தரம் உயர்த்துகிறார்கள். விளம்பர மோகம் உடையவரை நீங்கள் இப்பொழுது எல்லா ரயில் நிலையங்களிலும் பார்க்கலாம். செல்பி பூத் என்று ஒன்று வைத்து வெற்று விளம்பரத்தில் இந்த நாட்டை அடியோடு பொருளாதாரத்தை அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்ற இந்த ஒன்றிய அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய கழகத் தலைவர் அவருடைய பிறந்த நாளை தமிழகமெங்கும் திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். தமிழ்நாட்டில் நல் ஆட்சியை கடந்த பத்தாண்டுகளாக ஒன்றியத்திலே வேர்களிலே வெந்நீர் பாய்ச்சிக் கொண்டிருந்த அந்த ஆட்சியை அகற்றுவதற்காக நல்லாட்சி நடத்துகின்ற பெருமகனை நாம் அனைவரும் கொண்டாடுவதில் எத்தனையோ விதங்கள் இருந்தாலும் நம்முடைய அன்பிற்குரிய மாவட்ட செயலாளர் சைதை பகுதியிலே கொண்டாடுகின்ற விதம் என்பது தமிழகத்தில் தனி பாதை அமைத்து தந்திட்ட விதம். இருநூற்றி பத்து நிகழ்ச்சிகள் இந்த மாவட்ட இந்த எங்களுடைய சைதை மாவட்டத்தில் மட்டும். வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை அண்ணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக இங்கே ஒழுங்கமைவு செய்திருந்த அந்த அந்த விதத்தை பார்க்கும் பொழுது எனக்கு நினைவிற்கு வந்தது. அதாவது ராஜாஜி அவர்கள் திருவையாறுக்கு வருகை தரும் பொழுது அவருக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கப்படுகின்றது. அந்த கருப்பு கொடி போராட்டத்திற்கு தலைமை தாங்கும் வாய்ப்பை தனக்கு தாருங்கள் என்று தலைவர் கலைஞர் சென்று அண்ணா அவர்களிடம் கேட்கின்றார். அதற்கு பேரறிஞர் அந்த மாவட்ட செயலாளர் ஐயா நீலமேகம் அவர்களை நீ சென்று பார், அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடியே செய் என்று சொல்லிவிடுகின்றார். ஐயா நீலமேகத்தை அவர் சென்று பார்த்தவுடன் ஒரு நிபந்தனை விதிக்கின்றார். ஏனென்றால் அப்பொழுதுதான் கழகம் தஞ்சை பகுதியிலே வளர்ந்து வருகின்ற சூழலிலே இருப்பதால் அதற்கு நீ தலைமை தாங்க வேண்டும் என்றால் தஞ்சாவூரிலே இருக்கின்ற அந்த மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து ஊர்களிலும் நாள்தோறும் ஒரு மாதத்திற்கு நீ சென்று கூட்டங்களை நடத்தி காண்பி, அந்த சாதனையை புரிந்தால் அந்த வாய்ப்பை தருகிறேன் என்று சொன்னாராம். மாதத்தின் அத்தனை நாள்களிலும் கூட்டங்கள் மட்டுமல்ல, கொடியை ஏற்றி கூட்டங்களோடு கொள்கை விளக்க பரப்புரைகளோடு எதிர்கட்சியாக இருந்த அத்தனை நண்பர்களும் வரும் அளவிற்கு கட்சிக்காரர்களையும் இணைத்து அத்தனை பொதுக்கூட்டங்களையும் நடத்திய பெருமை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடையது. அவருடைய அன்பு தம்பியாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பாதையிலே இன்றைய தினம் எங்களுடைய மாவட்ட செயலாளர் இருநூற்றி பத்து கூட்டங்களை இந்த சென்னையிலே, எங்களுடைய தெற்கு சென்னையிலே இந்த பகுதியிலே தமிழ்நாட்டிலேயே வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டங்களை ஒருங்கமைவு செய்திருக்கின்றார். எத்தகைய காலகட்டத்திலே நிற்கின்றோம். இன்றைய செய்தித்தாள்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அம்பானியுடைய வீட்டு திருமணம் குஜராத்திலே ஜாம் நகரிலே அவர்கள் முக்கிய விருந்தினர்கள் வருவதற்காக அந்த விமான நிலையம் சர்வதேச விமான தரத்திற்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது, முக்கிய விருந்தாளிகள் வருவதற்காக. ஆனால் நம்முடைய மதுரையிலே மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றித் தாருங்கள் என்று தொடர்ச்சியாக நாம் குரல் கொடுக்கின்றோம். தமிழ்நாட்டிற்கு எதற்கு ஐந்தாவதாக இன்னொரு சர்வதேச விமான நிலையம் என்று எதிர்கேள்வி கேட்டவர்கள் இன்றைக்கு அம்பானிக்காக உடனடியாக ஆறே ஆறு விமானங்கள் தான், ஆறுக்கு குறைவான விமானங்கள் வந்து செல்லுகின்ற விமான நிலையத்தை சர்வதேச விமானமாக தரம் உயர்த்துகிறார்கள். அவர்களை எதிர்த்து அவர்களை ஓட ஓட விரட்டுகின்ற வல்லமைக்கு உரியவர் ஒரே ஒருவர்தான், முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற பெயருக்கு சொந்தக்காரரான நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். அவருடைய சுட்டு விரல் காண்பிப்பவர்கள் தான் இந்திய நாட்டினுடைய பிரதமராக ஆக வேண்டும் என்கின்ற வரலாற்று சாதனையை எழுதவிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாள் இது. அந்த வாழ்த்தரங்கத்திலே இங்கு பேச வந்திருப்பவர்களை முன்மொழிந்து அந்த வாழ்த்தரங்கம் இனிமையாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவது என்பது உங்களைப் போல எனக்கும் கூடுதல் மகிழ்ச்சி. நாம் எதிர்நோக்க இருக்கின்ற இந்த தேர்தல் களம் என்பது எத்தனையோ தேர்தல் களங்களை கண்டிருந்தாலும் இது மிகவும் நமக்கு ஒரு சவாலான தேர்தல் களம். சவால் என்றால் எதிரிகள் மிக பலம் வாய்ந்தவர்கள் என்று அர்த்தம் அல்ல. எதிரிகளை எப்படி நாம் ஓட ஓட விரட்டுகிறோம் என்பதை நாடே பார்க்க போகின்றது. அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதுதான் உங்களுடைய இப்போது இருக்கின்ற முதலமைச்சருடைய நோக்கம் என்று. எங்களுக்கு அப்படி எந்த நோக்கமும் கிடையாது. எங்களுடைய இளைய தலைவர் உதயநிதியை மக்களே முதலமைச்சர் ஆகி விடுவார்கள், ஆக்கி விடுவார்கள். அதுபோல திராவிட முன்னேற்ற கழகமே இருக்காது என்று இங்கு வந்து சென்ற மாண்புமிகு நம்முடைய இந்திய பிரதமர் அவர்கள் சொல்லி சென்றார். ஒன்றே ஒன்றை சொல்லி என்னுடைய கருத்தை நான் நிறைவு செய்கின்றேன். பெர்னாஷா என்ற அறிஞருக்கு ஒரு முறை நொபேல் பரிசு கொடுக்க வேண்டும் என்ற தீர்மானம் வருகின்றது. எனக்கு வேண்டாம் என்று மறுத்து விடுகின்றார். எல்லா பத்திரிகைகளும் கண்டனம் தெரிவிக்கின்றன. அனைவரும் அவரிடம் வேண்டுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஒரு மாதம் கழித்து ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்றார். உடனே பத்திரிகையாளர்கள் ஏன் ஒரு மாதம் கழித்து ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று கேட்டவுடன், ஒரு மாதம் நான் வேண்டாம் என்று சொன்னவுடன் எனக்கு எவ்வளவு விளம்பரம் தந்தீர்கள், இந்த விளம்பரத்திற்கு ஈடாகுமா உங்களுடைய நோபல் பரிசு? இந்த விளம்பரத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்ட பின்பு நான் ஏற்றுக்கொண்டதால் தான் இத்தனை விளம்பரம் எனக்கு கிடைத்தது என்றார். விளம்பர மோகம் உடையவரை நீங்கள் இப்பொழுது எல்லா ரயில் நிலையங்களிலும் பார்க்கலாம். செல்ஃபி பூத் என்று ஒன்று வைத்து நீங்கள் யார் வேண்டுமானாலும் புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம் என்று. நாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு அத்தனை கஷ்டங்களோடு அவர்களிடம் சென்று இறைஞ்சும் பொழுது அதற்கு கொஞ்சமும் செவி சாய்க்காமல் எல்லா திட்டங்களையும் விளம்பரப்படுத்திக் கொண்டு வெற்று விளம்பரத்தில் இந்த நாட்டை அடியோடு பொருளாதாரத்தை அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்ற இந்த ஒன்றிய அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக நம்முடைய தளபதி அவருடைய கரங்களுக்கு நாம் வலு சேர்ப்போம் என்பதை அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த நன்னாளில் உறுதியாக ஏற்போம். நன்றி.
இங்கே நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை குறித்து அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்கு வாழ்த்தரங்கத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றிட பெருமதிப்பிற்குரிய மதிமாறன் அவர்களும், மரியாதைக்குரிய சகோதரி ஈரோடு சத்தியவதி அவர்களும், பெருமதிப்பிற்குரிய சகோதரி நாக நந்தினி அவர்களும் வருகை தந்து வீற்றிருக்கிறார்கள். இன்னமும் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களும், பெருமதிப்பிற்குரிய கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், மாநிலங்களவையின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களும் இங்கே நம் முன்னால் உரை நிகழ்த்திடவிருக்கிறார்கள். இந்த ஐவருடைய உரைகளும் சைதை தொகுதிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்றே கருதிட வேண்டும். பல்வேறு வகைகளில் பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த ஐந்து சிறப்பு சொற்பொழிவாளர்களும் ஒரே மேடையில் தங்களுடைய கருத்துக்களை இங்கே எடுத்து எம்ப வருகை தந்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி என்பது நம்முடைய இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மாவட்ட கழகம் நடத்துகிற நிகழ்ச்சியை போல மிக நேர்த்தியாக வடிவமைத்து இந்த நிகழ்ச்சியை இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு முன்தினம் இனிய நண்பர் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் சைதை தொகுதியில் அரங்கநாதன் சுரங்கப்பாதையில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ஏவா வேல் அவர்களும் அன்பிற்கினிய நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களும் உரை நிகழ்த்துகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார். தொடர்ச்சியாக இன்றைக்கு சைதை மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர், மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர் அன்பிற்கினிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்து நம் அனைவரையும் மகிழ்வித்திருக்கிறார். பொதுவாகவே நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எந்த பணியை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை காண்பவர். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய இனிய அண்ணன் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், மாநிலங்களவையின் குழுவின் தலைவர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய இனிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இந்த சிறப்பான கூட்டம் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் எண்பத்தி ஏழாம் ஆண்டு சைதாப்பேட்டையில் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா இளைஞர் எழுச்சி நாள் என்று கொண்டாட தொடங்கிய காலங்களிலிருந்து தொடர்ச்சியாக சைதாப்பேட்டையில் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிற நிகழ்ச்சிகளில் தவறாமல் பங்கேற்று வருகிறார். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வர வேண்டும் என்று அழைத்தவுடன் அவராகவே இந்த வாழ்த்தரங்கம் யார் யார் பங்கேற்றால் மிக சிறப்பாக இருக்கும் என்று கேட்ட நேரத்தில் மேடையில் வீற்றிருக்கிற இந்த நான்கு பேரை அவரே முன்மொழிந்து மிக சிறப்பாக உரையாற்றுபவர்கள். தமிழகத்தில் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர் என்றால், ஒரு சீரிய சிந்தனையாளர் என்றால், சிறந்த கருத்துக்களை பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எடுத்து சொல்லுகிற ஒரு மகத்தான சாதனையாளர் என்றால் மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களை நாம் உதாரணமாக சொல்வோம். அந்த திருச்சி சிவா அவர்களே ஒரு நான்கு பேரை அடையாளம் காட்டி அந்த நான்கு பேர் இந்த மேடையில் பேசட்டும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் இந்த ஐவரும் இந்த மேடையிலே வீற்றிருக்கிறார்கள். நான் பெருமதிப்புக்குரிய மதிமாறன் அவர்களுடைய பேச்சை சமூக வலைதளங்களிலும் அண்மையில் நடைபெற்ற மாநாட்டிலும் கேட்டு மகிழ்ந்தேன். மிக சிறப்பான சொற்பொழிவாளர். இங்கே பெருமதிப்பிற்குரிய சகோதரி ஈரோடு சத்தியவதி அவர்கள் வந்தபோது சொன்னார்கள், திமுக இளைஞரணியின் சார்பில் இளைஞரணியின் செயலாளராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நெல்லையில் நடத்திய மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானங்களை ஒட்டி ஆண்டுதோறும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை தருவதும், அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவியர்களுக்கு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டிகளை நடத்துவதும் என்று மிக சிறப்பான இரண்டு தீர்மானங்களை நிறைவேற்றி தொடர்ந்து நடத்தி வந்தார். அப்படி நடத்திய நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டு வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் சிறந்த பேச்சாளருக்கான பரிசை அன்றைக்கு நான் பெற்றேன், ஒரு பள்ளி மாணவியாக இருந்து என்று மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார். இப்படிப்பட்ட சிறப்பான சொற்பொழிவாளர்கள் இன்றைக்கு இந்த மேடையிலே வருகை தந்து பேசவிருக்கிறார்கள். எனவே நீண்ட நேரம் நான் பேசுவது சரியாக இருக்காது. நம்முடைய சென்னை தெற்கை பொறுத்தவரை இன்றைக்கு இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டு அந்த நிகழ்ச்சிகள் வருகிற பத்தாம் தேதிக்குள் இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகளும் நடத்திடுவது என்று முடிவெடுத்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் இலக்கிய நிகழ்ச்சிகளாக கவியரங்கங்கள் என்றும் வாழ்த்தரங்கங்கள் என்றும் பட்டிமன்றங்கள் என்றும் பாட்டு பட்டிமன்றங்கள் என்றும் பொதுக்கூட்டங்கள் என்றும் வாழ்த்தரங்கங்கள் என்றும் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் என்றும் ஏழை எளியவர்கள் பயன்பெறத்தக்க வகையிலான நலத்திட்ட உதவிகள் என்றும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பத்து நாட்களில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளில் சென்னை தெற்கை பொறுத்தவரை ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேர் ஏதாவது ஒரு வகையில் பயன்பெறுகிற வகையில் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று கூட சைதாப்பேட்டையில் ஏழு இடங்களில் அப்போலோ, காவேரி, ரேலா, ராமச்சந்திரா, ட்ரிபிள் எம் போன்ற பல்வேறு மருத்துவமனைகள் கலந்து கொண்ட மருத்துவ முகாம்கள் நடைபெற்றிருக்கிறது. நேற்றைக்கு நம்முடைய தென்சென்னை பகுதியில் அடங்கியிருக்கிற எல்லா இடங்களிலும் புத்தாடைகள் வழங்குவது, அறுசுவை உணவு வழங்குவது, ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது என்று ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு ஆறு ஏழாயிரம் பேருக்கு நேற்றைக்கு ஒரே நாளில் வழங்கியிருக்கிறார்கள். ஆக இந்த பத்து நாளில் ஏறத்தாழ ஒன்றரை ரெண்டு லட்சம் பேர் பயன்பெறுகிற வகையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் இன்றைக்கு மிக சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த மிக சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து என்று எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருந்தாலும் சைதாப்பேட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிற நாம் எல்லாம் அவருக்கு இது நன்றி சொல்லும் விழாவாகவே இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு சைதை தொகுதியை சேர்ந்தவர்கள் மட்டுமா நன்றி சொல்ல வேண்டும்? தமிழகத்திலே இருக்கிற எல்லோருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பவர்கள். அவர் இன்றைக்கு அறிவித்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்கள், அந்த திட்டங்களால் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் ஒட்டுமொத்தமாக குறு சிறு குழந்தைகள் வரை, குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் சைதாப்பேட்டையை பொறுத்தவரை மிக சிறப்பான திட்டங்கள் இன்றைக்கு ஆயிரம் படுக்கைகளுடன் கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, தமிழகத்திற்கே ஒரு பெருமை சேர்க்கிற அந்த மருத்துவமனை சைதாப்பேட்டையில் அமைத்து தருவது தந்ததற்காக நாம் நன்றி தெரிவிக்கிற விழாவாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே சைதாப்பேட்டையில் இந்தியாவிலேயே முதல் பிரத்யேகமான வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனையை அமைத்து இன்றைக்கு சைதைக்கு பெருமை சேர்த்ததற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் விழாவில் நாம் நன்றி தெரிவிக்கும் விழாவாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் நிதிநிலை அறிக்கையில் அடையாற்றை சுற்றி அடையாற்றின் இருமருங்கையும் தூய்மைப்படுத்தி அந்த அடையாற்றை சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி அகலப்படுத்தி போக்குவரத்திற்காக மேம்படுத்துவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறார்களே, அதற்காக சைதை தொகுதி மக்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சைதாப்பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னுக்கு பிறகு எம் சி ராஜா ஹாஸ்டல் விடுதி என்று சொல்லப்படுகிற பட்டியலின மாணவர்கள் தங்கும் விடுதி இன்றைக்கு சீர்கெட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை புதுப்பித்து நாற்பது கோடியில் புதிய கட்டிடம் கட்ட வந்து அவரே வந்து அந்த கட்டிடத்திற்கான அடிக்கல்லை நாட்டி அந்த கட்டிடம் பணி முழுவடையும் தருவாயில் இருக்கிறது. அதற்காக நாம் அவருக்கு சைதை தொகுதி மக்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் சைதாப்பேட்டைக்கு வந்து சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டை வரை அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிக நீண்ட மேம்பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி சென்றாரே, அந்த பணிக்காக நாம் சைதாப்பேட்டை மக்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே போனால் ஏராளமான திட்டங்கள் பிரத்யேகமாக சைதாப்பேட்டைக்கு மட்டும் வழங்கியிருக்கிற திட்டங்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். எனவே சைதாப்பேட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், நேற்றைக்கு முன்தினம் நடைபெற்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகள் என்பதையும் கடந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவா விழாக்களாகவே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய பெருமதிப்பிற்குரிய இனியண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய சகோதரர் மதிமாறன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சகோதரி ஈரோடு சத்தியவதி அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய சகோதரி நாக நந்தினி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் பெருமை கொள்கிறேன்.